ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தரமான விஷயம் வந்துட்டு லைவ்ல போச்சு, பார்க்கறதுக்கு செம சிரிப்பு. அது மட்டும் இல்லாமல் bigboss இது வரைக்கும் கலாச்சி பார்த்துருப்பீங்க, ஸ்மால் பாஸ் கலாச்சி பார்த்துருப்பீங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து காரி துப்புன மூமெண்ட்டை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு நடந்துச்சு. அது யார் அப்படின்னா மாயாவும் Poornima வும் வச்சு செஞ்சுருக்காங்க. ஏன்னா இந்த தூக்கம் அப்படின்ற விஷயங்களை சொன்னாவே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர்றது Jovika மட்டும்தான். அவங்கள மாதிரி யாராலும் தூங்க முடியாது. அவங்கள எழுப்புறதுக்காக வந்த நாய்கள் எல்லாமே வந்து செத்து போச்சு. ஸோ இப்போ வந்து புதுசாக ஒரு நாய் அப்பாயின்மெண்ட் ஆயிருக்கு போல இருக்குது, குலைக்குது. மாயா Poornima தூங்குறது எழுப்புது. அப்போ வந்து bigboss வந்து கலாய்க்கிறாப்புல. இவங்க டப்புன்னு எந்திரிச்சிட்டாங்க. ஸ்மால் பாஸ் மாயா எந்திரிச்ச உடனே பார்த்தீங்களா, கொஞ்சம் எதுக்குடா நாய் குலைக்குது, ஒருவேளை நம்மளுக்காக தான் நாய் குலைக்குதா அப்படின்னு யோசிச்ச மாதிரி இல்லை. அப்படிங்கும்போது ஸ்மால் பாஸ் என்ன சொல்கிறாரு, மதியானம் பொங்கலா அப்படின்றாரு. அதுக்கு bigboss வந்து இல்லை இல்லை உருளைக்கிழங்கு சாப்பிட்டாங்க, சாயந்தரம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் அப்படின்னும் போது பங்கமாக எல்லாரும் சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்மால் பாஸ் வந்துட்டு நியாயப்படி அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் நம்மளுக்கு தான் வரணும், ராத்திரி தூங்கலாம், பகலில் கொஞ்ச நேரம் கண் அசைக்கலாம், நம்மளாம் எழுப்பலன்னா அவ்வளோதான் போல இருக்கு, ஸ்ட்ரெயிட்டாக ஃபினாலுக்கு தான் எந்திரிப்பாங்க போல இருக்கே அப்படின்னு சொன்ன உடனே பங்கமாக எல்லாரும் சிரிக்கிறாங்க. மாயாக்கு Poornima க்கு மூஞ்சி செத்து போச்சு. அந்த நேரம் பார்த்து அர்ச்சனா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு மானத்தை வாங்குறீங்களே கேர்ள்ஸ், பிச்சு போடு பிச்சு ஏந்திரிங்க அப்படின்னு ஒன்று மாயாக்கு மூஞ்சி சுருன்னு ஏறுது. ஆஹா எல்லாருமே வச்சு செய்கிறாங்களே, என்ன இப்படி ஆயிடுச்சு, எல்லாரும் தூங்குற மாதிரி தான் நம்மளும் தூங்கணும் அப்படின்னு. தூங்கலாம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம். நாய் பார்த்து நாய் குலைச்சி அதுக்கப்புறமா எந்திரிச்சா அவங்க தூங்குறத பார்த்தா அரை மணி நேரத்துக்கு மேலே தூங்கியிருப்பாங்க போல இருக்கு. என்னத்தான் சொல்கிறது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா வாய் மட்டும் 2 பேருக்கு இருக்கு பாருங்க, அப்படியே நீண்டுட்டு போகும் பக்கத்து தெரு வரைக்கும். எல்லாரையும் குறை சொல்கிறதுல இருந்தாலும் சரி, கேம் விளையாடுறதுல சரி, என்னத்தான் சொல்கிறது. சரி நீங்கள் சொல்லுங்கள், பிக் பாஸும் ஸ்மால் பாஸும் 2 பேரும் சேர்ந்து இந்த மாதிரி காரி துப்பி யாரையாவது பார்த்துருக்கீங்களா? நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். அதையும் மாயாவும் Poornima வும் இந்த மாதிரி வச்சு செய்வாங்கன்னு எதிர்பார்க்கல. ஸோ உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.